ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான பிரார்த்தனை இருக்குது. எல்லாருக்காகவும் தான் இந்த பிரார்த்தனை. இருந்தாலும் ரொம்ப முக்கியமாக நம்மளுடைய விண்வெளி வீரர்களுக்காக. அவங்க வந்து விண்வெளியிலேருந்து பூமிக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்களுடைய உடம்பு வந்து எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளுடைய பெரிய டாக்டர் யார்? வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கிற வைத்தியநாத சுவாமி. அந்த வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகி அம்மாவையும் வேண்டிக்கிட்டு அவங்களுக்காக வந்து ஒரு பதிகம் பாட போகிறோம். அவங்களுக்கு வந்து எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு ஜீவராசிக்குமே எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இந்த பதிகத்தை நம்ம இன்றைக்கி பாட போகிறோம். எல்லாரும் மனசு ஒன்றி பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னாக்கா எல்லாருக்கும் எப்போவுமே நல்லதே நடக்குமா. அதனால் மனசு ஒன்றி பிரார்த்தனை பண்ண போகிறோம். பண்ணிடலாமா? சரி, இந்த வைத்தியநாதர் பதிகத்தை வந்து நான் படிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் கேட்டு எப்போவும் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்களும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிறீங்களா? சரி, படிக்கலாமா? ஸ்ரீ வைத்தியநாதர் பதிகம். உன்னையன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யாருக்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள். ஓசை கொல்லும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேல் ஜடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே. ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பால நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசு வைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. வாத பித்த சிலேத்துமம் வகைக்கு நூறு நோய் குலம் மனிதராகி அறியலாத புனித நோய் தினம் தினம் வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம் மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம் பாயும் நோயும் போனதே பழித்து நன்மையானதே பாவியன் என் கூட்டத்தோடு பாடும் வைத்தியநாதனே. அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே. மங்கை பாகனி இருக்க எங்கு செல்வோம் செய்களே, மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. கண்ணிழந்த குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கும் கால் கொடுக்கும் போஜனே. எண்ணிலாத நோயின் கூட்டமிடமில்லாது ஓடவே.
என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்கள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய் இசைந்த கந்தபுரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே. நாமரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாம வேத கீதனே ஜடாயு போற்றும் பாதனே தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே. வைத்தீஸ்வரன் கோவில் ஸ்ரீ வைத்தியநாதர் தையல் நாயகி திருவடிகளே சரணம். எப்பவும் யாருக்கும் எந்த விதமான நோய் நொடியும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்களுக்கெல்லாம் டாக்டரான நம்மளுடைய வைத்தியநாதரையும் தையல் நாயகி அம்மாவையும் வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.